Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா cabinet secretariat D F O technical recruitment notification தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. Government of India cabinet secretariat C S notification வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது போஸ்ட் பார்த்தீங்கன்னா deputy field officer D F O technical தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் வந்து அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான educational qualification, age limit, selection process, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து நூற்றி அறுபது vacancy. Deputy field officer D F O டெக்னிக்கலில் கம்ப்யூட்டர் சயின்ஸு அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் எண்பது போஸ்ட்டும், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அல்லது கம்யூனிகேஷன் இதில் வந்து எண்பது போஸ்ட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். இந்த ரெண்டு டேட்டுமே வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே போல் வந்து ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தால் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் வந்து பேச்சுலர் டிகிரி இன்ஜினியரிங் பிடெக் முடிச்சிருக்கிறவங்க, மாஸ்டர் டிகிரி இன் சயின்ஸில் எம்எஸ்சி, இந்த குவாலிஃபிகேஷனோட கேட் வேலிட் கேட் ஸ்கோர் இருக்கணும். அதாவது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த மூணு வருஷத்துல ஏதோ ஒரு வருஷத்துல வந்து நீங்கள் வேலிட் கேட் கேட் ஸ்கோர் வந்து வச்சிருக்கணும். இதற்கு எந்த வித அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதில் short listing of application base of GATE ஸ்கோரை வச்சு ஃபர்ஸ்ட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான பே ஸ்கேலு தொண்ணூற்றி அஞ்சாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் பார்த்து இப்போ தெரிஞ்சுக்கலாம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேக்கன்சி நோட்டீஸில் அப்ளிகேஷன் இன்வைட்டட் ஃப்ரம் இந்தியன் நேஷனலில் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க எல்லாமே, அதாவது GATE exam valid score card இருக்கிறவங்க, ஸ்பெசிஃபைடு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஐடி அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் முடிச்சிருக்கிறவங்க கேட் ஸ்கோரு. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க டெபுட்டி ஃபீல்டு ஆஃபீஸரில். Technical level seven pay matrix பார்த்தீங்கன்னா குரூப் பி நான் கசட்டடில் கேபினெட் செக்ரட்டரியேட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் தான் வந்து bachelor degree engineering technology, master degree சயின்ஸில் முடிச்சிருக்கணும் அல்லது any other technical or scientific டிசிப்ளினில் இருக்கிறவங்க முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க வந்து இதுக்கு eligible to apply. So advertisement number, closing date வந்து முப்பது நாள் கொடுத்துருக்காங்க.
So Indian National Graduate Aptitude Test அந்த வேலிட் கேட் ஸ்கோர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தஞ்சாயிரம் வரைக்கும் இதற்கான சேலரி. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனு. ஸோ இங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் எண்பது. இது வந்து கேட் ஸ்கோர் சப்ஜெக்ட் கோட் இருக்குல்ல, அதில் வந்து சிஎஸ். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஆர் கம்யூனிகேஷனில் எண்பது. இதுலேயும் வந்து கேட் பேப்பர் கோடு வந்து E C. So interview will be held at following centers: Chennai, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருகிராம், கவுஹாத்தி, ஜம்மு, ஜோத்பூர், கொல்கட்டா, லக்னோ, மும்பை. ஸோ இதில் தான் வந்து இன்டர்வியூ நடக்கும். இங்கே இந்த பிளேஸில் தான் இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Selection of candidate will be based on GATE score and interview வச்சு தான் வந்து இதற்கான செலெக்ஷன் இருக்கும். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Eligible candidate must submit duly filled in application form along with self attested copy, mark sheet, certificate hard copy, matriculation, tenth, twelfth, B E, B Tech, M S C இதோட valid GATE score card, caste certificate, age relaxation, N O C, அதாவது ப்ரெசன்ட் எம்ப்ளாயராக இருந்தால் என்ஓசி, இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஏ ஃபோர் சைஸ் ஃபார்மேட்டில் இங்கிலீஷில் கேபிட்டலில் வந்து பிளாக் பண்ணி ப்ளூ இங்க் அல்லது பிளாக் இங்க் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். Do not leave any column, எந்த பிளேஸையும் வந்து பிளாங்காக வந்து நீங்கள் விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓவர் ரைட்டிங் இருக்கக்கூடாது, இன்கம்ப்ளீட்டட், அன்சைனடு, ஃபோட்டோகிராஃப் இதெல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் உங்கள் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ என்வலப்பில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சு அது கூட வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து இந்த அட்ரஸ், அதாவது post bag number zero zero one Lodhi Road, Head Post Office, New Delhi, இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். கவர்மெண்ட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆஃபீஸில் இருந்து க்ளோசர் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைக்கணும் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால். அதுக்கப்புறம் ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும் application form. Application for the post of Deputy Field Officer டெக்னிக்கலில் cabinet secretariat government of இந்தியாவில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். உங்களுடைய கேட் ஸ்கோரு, இன்டர்வியூ, எங்கே நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸு, உங்களுடைய photo, name, nationality, gender, address, mobile number, email I D. So இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி இது கூட உங்களுடைய டிகிரி எங்கே முடிச்சிங்க, எந்த யூனிவர்சிட்டி, எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, டூரேஷனு, எந்த சப்ஜெக்ட்டு, டோட்டல் மார்க் பர்சன்டேஜில், அதுக்கப்புறம் GATEs roll number, GATE score எவ்வளவு, ஸோ இது எல்லாமே இப்போ எம்ப்ளாய்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத டெக்ளரேஷனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சைனு, டேட்டு, பிளேஸ் இதெல்லாம் கொடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களுடைய இந்த அனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட்டு, ஓபிசியாக இருந்தால் அதற்கானது, அதுக்கு அது கூடவே வந்து உங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டும் வச்சு நீங்கள் அந்த லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பி வச்சுருங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சர்க்கிளில் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் வந்து இன்ஜினியரிங்கில் கேட் ஸ்கோர் முடிச்சிருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து இது ஒன்று. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்க. இதுக்கு எந்த வித அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. So based on GATE score, அதுக்கப்புறம் இன்டர்வியூ தான். இதுக்கு எந்த வித எக்ஸாமும் கிடையாது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.